Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல போகிற இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையை டெய்லியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுற அத்தனையுமே ரொம்ப சுலபமாக பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஜாயின் பண்ண முடியிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 ஒண்டர்ஃபுல்லான சக்ஸஸ் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. கம்யூனிட்டி போஸ்ட் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நல்லா பாசிட்டிவாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, டே டு டே லைஃப் என்னால் ஹாப்பியாக வாழ முடியுதுன்னு நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்திருக்கு. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக early morning workshop join பண்ண முடியிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து குரூப்பாக நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாருக்காகவும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்மளோட ஆசைகளையும் ரொம்ப சுலபமாக அடையலாம். ஸோ யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நாம் கரெக்டான வழியில தான் போயிட்டுருக்கோம். யூனிவர்ஸோட ஈர்ப்பு சக்தி நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. நம்மளை யூனிவர்ஸ் வழி நடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத தினமுமே யூனிவர்ஸ் நம்மளுக்கு காட்டிக்கிட்டே இருக்காங்க. அதாவது முந்தைய நாள் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு உடனடியான தீர்வு காணாதீங்க, அதை பொறுமையாக ஆற போட்டிங்க அப்படின்னா லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கிறதுக்கான பர்மனன்ட் சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் வருது, கெரியர், ஹெல்த்து எல்லாத்துலேயுமே ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை பொறுமையாக உட்காந்து ஆற போட்டு யோசிச்சிங்க அப்படின்னா அதுக்கான நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி ஒரு பய உணர்வோடு நம்ம எந்த ஒரு சொல்யூஷனையும் தேடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஆறோ ஒரு குளமோ இருக்குது. அந்த குளத்துல வந்து ஒரு கல்லை தூக்கி போடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த குளம் வந்து கலங்கிரும். அப்போ அந்த குளம் கலங்கி இருக்கும்போது அதில் வந்து நம்மளோட ஃபேஸ் தெளிவாக தெரியுமா? தெரியாது. அதில் வந்து நம்ம தெளிவாக தெரியும் போது தான் வந்து நல்ல தண்ணீராக இருக்கும், அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். கலங்கிய தண்ணி வந்து எதுக்குமே பயன்படாது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் ஒரு குழப்பம் வந்து ஒரு ப்ர ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை மற்ற கோல்லையோ வருது அப்படின்னா கொஞ்சம் அமைதியாக இருந்தோம்னா அந்த கலங்கின தண்ணி எப்படி தெளிவடையுதோ அதே மாதிரி நம்ம மனம் தெளிவடைஞ்சு நமக்கான சொல்யூஷனை நம்மளே எடுக்க முடியும். எல்லாமே நம்ம மனதில் தான் இருக்குது. நம்ம மனதுக்கு ஏன் நம்ம டைம் கொடுக்க மாட்டேங்கிறோம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஏன் டைம் கொடுக்க மாட்டேங்கிறோம்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அதுக்கான ஒரு கதையை வந்து யூனிவர்ஸ் எனக்கு காட்டினாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அந்த கதையை படிக்கும்போது. அதாவது வந்து என்னென்னா, ஒரு அப்பாவும் ஒரு பையனும் வந்து ஒரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருக்காங்க. நடுவில் வந்து ஒரு பெரிய மரம் விழுந்து கிடக்குது. அவங்க ரெண்டு பேருமே அந்த மரத்துக்கு கீழே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்காங்க. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது. பையனை போய் தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த பையன் பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்துக்கு போய் தண்ணி எடுக்கலான்னு போகிறான்.
அங்கே போய் பார்த்தா எல்லாம் ஆடு மாடெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க, துணி துவைச்சிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, குளிச்சுட்டு இருக்காங்க, எல்லாமே பண்ணி அந்த தண்ணியே வந்து ரொம்ப அழுக்காக கலங்கின தண்ணியாக இருக்குது. இதில் எங்கே தண்ணி நம்ம மோந்துட்டு வந்து அப்பாவுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த தண்ணி வந்து யூஸ் ஆகாதுன்னு சொல்லி வந்து அப்பாட்ட சொல்கிறான். அப்பா வந்து இவ்வளோ தானே இரு, நான் வரேன், நான் குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நல்ல சுத்தமான தண்ணீரை கொண்டு வராரு. அப்போ அப்பா வந்து சொல்கிறாரு, அந்த குளம் வந்து தெளிவடைகிறதுக்கு நீ ஒரு டைமே கொடுக்கல, நான் வந்து அந்த குளம் தெளிவடைகிற வரைக்கும் வெயிட் பண்ணேன், அதனால இந்த சுத்தமான தண்ணீர் வந்து இப்போ நமக்கு யூஸ் ஆகுது. இதே கலங்கிய குளத்தில் இருக்கிற தண்ணீர் வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது, அதை குடித்தா நமக்கும் நல்லது கிடையாது. ஆனால் இப்போ நான் ஒரு டைம் கொடுத்ததுனால அது நல்லா தெளிவாயிடுச்சு, இதை நம்ம பயன்படுத்திக்கலாம், இது நமக்கு நல்லதும் பண்ணும் அப்படின்னு சொல்கிறார். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது பொறுமையாக கையாளணும். அந்த பொறுமை அப்படிங்கிறது உண்மையாலுமே நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் விடும். உண்மையாலுமே நல்ல சொல்யூஷன்ஸ், அதுவும் வந்து பர்மனன்ட் சொல்யூஷன்ஸை எடுக்கிறதுக்கு வழிவகை செய்யும். நம்ம பயத்தில், பதட்டத்தில், குழப்பத்தில் ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அது நமக்கும் நல்லதில்லை, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் நல்லதில்லை. ஸோ எப்பவுமே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை பொறுமையாக யோசிக்கணும். எதனால் இந்த பிரச்சனை வந்துச்சு, எதனால் இதெல்லாம் இப்படி நடக்குது, ஸோ கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்து பார்ப்போம், ஒரு கேப் கொடுத்து பார்ப்போம், நம்மளோட வேல்யூவை நம்மளும் உணர்வோம், நமக்கான பார்ட்னரும் உணரட்டும், நமக்கான கோல்ஸ்லையும் நம்ம வந்து நம்மளோட வேல்யூ உணர்ந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம்னு நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். இது வந்து ஒருத்தவங்க சுச்சுவேஷனை பொறுத்தது. அதாவது என்னென்னா, பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நடக்கும். இதுதான் இங்கே விஷயம். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் மனநிலைமையை பொறுத்தது. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்னோட பர்சன் கூட நான் பேசாமல் விட்டுட்டா அவங்க என்னை விட்டு போயிடுவாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி போகிற பர்சன் வந்து உங்களுக்கு தேவையா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நம்மளோட வேல்யூ தெரியாமல் ஒருத்தவங்க வந்து நம்மளை விட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க நமக்கு தேவையா இல்லையா அப்படிங்கிறத யோசிச்சு உண்மையாலுமே அவங்களுக்கு நமக்கு தேவை, அவங்க கூட தான் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னா அதை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணி உங்களுக்கான கரெக்டான லைஃப்பை நீங்கள் தான் வந்து அட்ராக்ட் பண்ணணும். இது உங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்தது. அது வந்து ஒவ்வொருத்தருடைய தனித்தனிப்பட்ட மைண்ட் செட்டை பொறுத்தது. கண்டிப்பாக தேர்ட் பர்சனுக்காக வீடியோ வந்து நான் கண்டிப்பாக மேக் பண்ணி நான் போடுறேன். ஏன்னா அது கண்டென்ட் ரொம்ப பெருசு, அதில் வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியது இருக்கிறதுனால அதுக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோவும் நான் போடுறேன். இது வந்து எனக்கு யூனிவர்ஸ் காட்டின விஷயம். அதாவது நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம் அப்படின்னா அது கரெக்டு தான், நீ வந்து கரெக்டாக தான் யோசிக்கிற, நீ வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது கரெக்டு தான் அப்படிங்கிறத யூனிவர்ஸ் எனக்கு இப்போல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே எனக்கு காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பில் நான் அடிக்கடி நம்ம எல்லாருமே ரொம்ப லக்கி, நம்ம எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷலுங்கிற வேர்டு நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற வேர்டை நம்ம ஆழ்மனம் கேட்டுக்கிட்டே இருக்குது, அது நம்ம வாழ்க்கையை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதை வந்து ரொம்ப சூப்பராக ஒரு ஆர்டிக்கலில் நான் படித்தேன். சடனாக வந்து எனக்கு இது காட்டுச்சு, லக்கி கேர்ள் சின்ட்ரோம் அப்படின்னு அது இருந்துச்சு. இது வந்து சைக்காலஜிக்கல் டேர்ம். அதாவது நான் ரொம்ப லக்கி அப்படிங்கிற வேர்டை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயத்த நம்ம ஈஸியாக அடைய முடியும் அப்படிங்கிறது அதில் போட்டிருந்துச்சு. வாவ், அப்போ எல்லாருக்குமே நம்ம கரெக்டாக தான் வழி நடத்துகிறோம், நம்ம மூலமாக யூனிவர்ஸ் எல்லாருக்குமே நல்லது தான் பண்ணுறாங்க நம்ம வந்து கரெக்டான வழியில தான் எல்லாருமே வந்து கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அந்த ஆர்டிக்கல் படிக்கும்போது. அதாவது லக்கி கேர்ள் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலை, அதாவது நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிற உணர்ற மனநிலை. அந்த மனநிலை இருக்கும்போது என்ன ஆகும்னா வாழ்க்கையில் நம்மளால் கண்டிப்பாக பெர்மனன்ட் ஹாப்பினஸை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வர சேலஞ்சஸை நேர்மறையாக நம்ம பார்க்க முடியும். நேர்மறையான மனிதர்களையும் நேர்மறையான நிகழ்வுகளையும் நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தை அந்த வேர்டு வந்து உருவாக்குதான். அதாவது திரும்ப திரும்ப நான் லக்கி அப்படின்னு உணர்ந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத காட்சிப்படுத்தி பாருங்க. அப்போ உங்கள் லைஃப்பில் நீங்கள் லக்கின்னு உணர்றதுக்கான எல்லா விஷயங்களும் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அந்த லக்கிங்கிற வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலை கூட வரும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதே விஷயத்த அந்த ஆர்டிக்கலில் நான் படித்தேன். அதாவது நம்ம எவ்வளோ லக்கி அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் வந்துக்கிட்டே இருக்குமா. நான் ரொம்ப லக்கி, நான் ரொம்ப லக்கின்னு டெய்லி ஒரு டூ மினிட்ஸ் சொல்லிட்டு நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக, அந்த நாள் ஃபுல்லாக நம்ம ரொம்ப லக்கி அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு விஷயங்களையும் மனிதர்களையும் நம்ம ஈர்ப்போமா. அடுத்த மனுஷங்களே பார்த்து நீங்கள் ரொம்ப லக்கி அப்படிங்கிறத சொல்லுவாங்களாம். இதை வந்து நான் ரியல் லைஃப்லேயுமே வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சந்தோஷமாக எனக்கு இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. ஓகே, நம்ம நினச்சோம்னாலே யூனிவர்ஸ்க்கு தெரியுது. ஏன்னா நான் வந்து மனசுக்குள்ளே தான் நினைக்கிறேன், நான் வந்து வாயில கூட சொல்கிறது இல்லை இதெல்லாம் சொல்லணும் அதெல்லாம் சொல்லணும். ஏன்னா நம்ம வாயில சொன்னால் கூட ஃபோனுக்கு கேட்கும், அது அதுக்கு ரிலேட்டடான ஆர்டிகல்ஸ் நமக்கு காட்டுதுன்னு சொல்லலாம். நான் மனசுக்குள்ளே தான் நினைப்பேன். அதுவும் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் முடிச்சுட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது இன்றைக்கி வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது யூனிவர்ஸ் எனக்கு காட்டுவாங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஒரு விஷயம் நினச்சோம் அப்படின்னா நம்ம யூனிவர்ஸ் கூட இருந்து கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலே வந்து எக்ஸாம்பிள்ஸ் இருக்குமா அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. நான் வந்து லக்கிங்கிற வேர்டை அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் என் கூட இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க, நீ ரொம்ப லக்கி, உனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் வந்து நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எல்லாமே வந்து என்ன மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து யாருமே யார் மாதிரி இருக்க முடியாது தான், பட் என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஈவன் வந்து எங்கள் அம்மாவுமே இந்த வேர்டை வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது என்னென்னா, எங்கள் அம்மா போய் யார்கிட்டயாவது வந்து வியாபாரமே ஆகாமல் இருக்குது, அங்கே போய் ஏதாவது ஒரு சின்ன பொருள் வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த கடையில் செம்மையாக வியாபாரம் நடக்கும்னு சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்க. பாப்பா நான் போய் வாங்கினாலே அந்த கடையில் வந்து சூப்பராக வியாபாரம் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே நடக்கும். அப்போ வந்து நீ அதிர்ஷ்டக்கார பொண்ணு, கைராசியான பொண்ணுன்னு எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்களாம். அதே மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து எனக்கு ரொம்பவே லக்கி. நான் எங்கள் அம்மாட்ட போய் ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக சொல்லுவாங்க. அவங்க சொல்லி முடிச்சோடனே எனக்கு நல்லது தான் நடக்கும். நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன், எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, நல்லா பாசிட்டிவ் மைண்டோட சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு நல்லதாக நடக்கும். அதே மாதிரி தான் இப்போ எங்கள் அத்தைக்கிட்டேயும் நான் ஃபீல் பண்ணுறேன். எங்கள் அத்தை வந்து ஏதாவது ஒரு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அது மட்டும் இல்லை, அவங்க சொல்லுவாங்க, நான் போனேன் அப்படின்னாலே அவங்களுக்கு நல்லது நினச்சிட்டு தான் போவேன், அங்கே எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிம்பாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்கும், அங்கே டெய்லர் ஒருத்தவங்க இருப்பாங்க. அங்கே வந்து எங்கள் அத்தை வந்து போயிட்டு வந்தாங்கனாலே அந்த அன்னைக்கு டே ஃபுல்லாக நல்லா இருக்குமா, நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்களாம். இதை வந்து எங்கள் அத்தாட்டே சொல்லுவாங்க. ஈவன் வந்து நிறைய பேர் வந்து எங்கள் அத்தைக்கிட்ட பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க, உன் கை பட்டாலே ராசி, எங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு வருதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் ரியல் லைஃப்பில் பார்த்துட்டு இருக்கேன், அவங்க மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஈவன் சொல்லுவாங்க, நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தனாலே அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்னா அவங்க மைண்ட் செட்டு, அவங்க ரொம்ப லக்கி, அவங்க நேர்மறையாக இருக்கிறதுனால அந்த நேர்மறை எனர்ஜி அடுத்தவங்களுக்கு போகிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஈவன் எங்கள் அம்மாவும் அப்படிதான், ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்னாலே அவங்க பாசிட்டிவ் வைப்பை தான் கொடுப்பாங்க. அந்த தைரியம் அவங்களுக்குள்ள என்னால் ஃபீல் பண்ண முடியும். அதை வந்து எங்கள் என்னோட ரியல் லைஃப்பில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ என்னென்னா எங்கள் அத்தையை வந்து வர சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே பாட்டி நீங்கள் வந்து இருங்க, நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா அந்த எக்ஸாம்ஸ் வந்து நான் சூப்பராக எழுதி முடிச்சிருவேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே அவங்க டுவெல்த்து முடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு த்ரீ எக்ஸாம்ஸ்க்கு வந்து எங்கள் அத்தா அவங்க கூட போயிருந்தாங்க. அந்த த்ரீ எக்ஸாம்ஸுமே அவள் சென்டம் வாங்கிட்டா. மற்ற எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் வந்து ஒரு டூ மார்க்ஸ் அந்த மாதிரிலாம் கம்மியாக இருந்துச்சு. அந்த மூணு எக்ஸாமே அவள் சென்டம் வாங்கினோன்னே அந்த பொண்ணு வந்து எங்கள் அத்தைக்கிட்ட சொல்கிறா, பாட்டி நீங்கள் இருந்ததுனால தான் நான் சென்டம் வாங்கினேன், நீங்கள் இருந்தாலே எனக்கு ஒரு தைரியமாக இருக்குது, நீங்கள் இருந்தாலே எனக்கு லக்கியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். அப்போ அந்த லக்கிங்கிற வேர்டுக்கு எவ்வளோ பவர் பாருங்கள். உண்மையாலுமே நம்ம உணர முடியும். அதை நம்ம சொல்ல சொல்ல தான் உணர முடியும். அவங்க சின்ன வயசுலேருந்தே அதை ஃபீல் பண்ணி வந்திருப்பாங்க. ஈவன் நானுமே வந்து அது சொல்ல சொல்ல தான் நான் அதை வந்து லக்கினே ஃபீல் பண்ணேன். ஈவன் என்கிட்ட வந்து யார் ஏதாவது சொன்னாலுமே நான் ஆல்வேஸ் லக்கி அப்படிங்கிறத தான் சொல்லுவேன். ஈவன் என்னோட ஹஸ்பண்டுமே ஏதாவது விளையாட்டுக்கு பேசும்போது உனக்கெல்லாம் கொடுமைப்படுத்துகிற மாமியாராக கிடைச்சிருக்கணும், உனக்கெல்லாம் தாங்கு தாங்குன்னு தாங்குற மாமியார் கிடைச்சிட்டாங்க அப்படிம்பாரு. ஏய் என்ன சொல்கிறீங்க, நான்லாம் லக்கி, எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்னு நான் விளையாட்டுக்கு சொல்லுவேன். அது உண்மையாலுமே அப்படி தான் இருக்கும். ஈவன் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியும், ஓகே நான் லக்கி தான் அப்படிங்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடியும். நான் வந்து விளையாட்டுக்கு கூட வந்து விட்டே கொடுக்க மாட்டேன். நான் எப்பவுமே லக்கி, எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், நீங்கள் சொன்னாலும் எனக்கு நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் விளையாட்டுக்கு கூட சொல்லுவேன். அது மாதிரி தான் லக்கி லக்கின்னு சொல்லும்போது ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். டெய்லியுமே ஒரு டூ மினிட்ஸ் உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லக்கிங்கிற வேர்டை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவன் ஏர்லி மார்னிங் உங்கள் ஒர்க் ஷாப்பில் நான் எல்லாருமே லக்கிங்கிற வேர்டை சொல்லி தான் நான் வந்து மென்ஷன் பண்ணுவேன். நம்ம எல்லாருமே லக்கி, நம்ம எல்லாருமே லக்கிங்கிறது ஒரு பத்து தடவையாவது நான் சொல்லிடுவேன். அது வந்து அவங்களுக்கு புரியுதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும் நான் சொல்கிறத வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆழ் மனதில் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நேர்மறையான விஷயங்கள் நடக்கும். ரொம்பவே லக் அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. என்னதான் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அதுக்கான சூழ்நிலைகள் அமைஞ்சாதான் நம்மளால் வெற்றி அடைய முடியும் இல்லையா? வாய்ப்புகள் வரும்போது தான் நம்ம அதை பயன்படுத்திக்க முடியும். அந்த வாய்ப்புகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த லக் அப்படிங்கிற மனநிலைமை உதவும். நான் அதிர்ஷ்டமானவன் அப்படின்னு உதவும் நினைக்கும் போதே அந்த வாய்ப்புகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அந்த மனநிலைமை வந்து உதவும். ஸோ இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாவ் யூனிவர்ஸ் எவ்வளோ எங்களை சூப்பராக வழி நடத்திங்கிற நடத்துறீங்க, எங்களை எவ்வளோ பிளெஸ்டாக நீங்கள் ஃபீல் பண்ண வைக்கிறீங்க, ரொம்ப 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 நன்றி, எங்களை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி தான் ஃபீல் வந்துச்சு. உண்மையாலுமே நம்ம எல்லாருமே லக்கி தான். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே லக்கி தான். தயவு செஞ்சு எல்லாருமே I am lucky அப்படிங்கிற வேர்டை டெய்லியும் டூ டைம்ஸ் அது சொல்லிட்டு நீங்கள் அந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் ஒதுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைஃபே வேறு லெவல் இருக்கும். எவ்வளவோ பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்ச சிம்பிளான விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நம்ம லைஃப் படிப்படியாக முன்னேறும். எல்லாருமே ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மேலே நம்பிக்கை வைங்க. ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம கடந்து போகும்போது வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு உயரத்தில் இருப்போம். ஏன்னா டெய்லியும் நம்ம ஏறிக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? அதனால் எல்லாருமே அதை நிலையான ஒரு மாற்றத்தை விரும்புங்க, நிலையான சந்தோஷத்தை விரும்புங்க. அந்த வழியில் போகும்போது கண்டிப்பாக நிலையான மாற்றமும் நிலையான சந்தோஷமும் நம்ம லைஃப்பில் இருக்கும். நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்குது, சந்தோஷ உணர்வு மட்டுமே கிடைக்குது. நம்ம ரொம்பவே ஸ்பெஷல், நம்ம ரொம்ப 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 லக்கி. யூனிவர்ஸ்க்கு நம்மளை ரொம்ப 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 பிடிக்கும். Thank you thank you thank you so much friends. Thank you so much universe. Love you so much universe.